வயலும் தலைவலி, அதிகம் மறுபடியும் தூங்குனா என்ன செய்யும்? இது மாதிரி நம்ம நாள் அவ்வாறெல்லாம் இல்லாமல் தூங்கணும்னா கரெக்டான நேரத்துல தூங்கணும், உரையாடணும்னா அந்த நேரத்துல இதாகணும். என்னென்ன திட்டமிடல் என்பது அவரிடம் இருந்தது என்பதுதான் உண்மை. அந்த உடை கட்டுப்பாடு, எளிமையான உடைகளை அணிய வேண்டும் என்பது, அதுதான் அதுல கதராடை ஒன்று. கதராடைனா கதராடை புரட்சி என்பது. இன்னைக்கு நாமெல்லாம் என்ன பண்ணுவோம், கடைக்கு போனோம்னா இன்னைக்கெல்லாம் எனக்கு நிகழ்ச்சிக்கு போற ஒரு புது சுடிதார் போட்டுட்டு போகணும் அப்படின்னு எண்ணம். கல்யாணத்துக்கு போகணுமா புது சுடிதார் போகணும், ஒரு புது சேலை கட்டணும், பட்டு சேலை கட்டணும், அதுக்கெல்லாம் இப்ப அதெல்லாம் மீறி ஆபரணங்களை வாங்கி அணிய வேண்டும். ஆண்களாக இருந்தால் நீங்க என்ன செய்வீங்க? ஜெனிலியா நீங்க என்ன செய்வீங்க? இங்க போற பேண்ட்டை விட வெளியே போனதும் நிறைய ஆண்கள் வந்து இந்த கிழிந்து போன இதெல்லாம் இருக்கிற மாதிரி அந்த மாதிரி உடைகளை எல்லாம் நாகரிகமில்லாத உடைகளை எல்லாம் அணிந்து கொண்டிருக்கிறார்கள். அந்த பேண்டோட 1000 ரூபாய் ரூபாய் கிழிந்து போன உடைகளை எல்லாம் அணிந்து கொண்டிருக்கிறார்கள். நீங்களாம் செய்ய மாட்டீங்க, வருங்கால ஆசிரியர்கள் மாணவர்களுக்கான எடுத்துக்காட்டு நீங்கள் செய்ய மாட்டீங்க. இருந்தாலும் அதை சொல்ல வேண்டியது, உடையில் எளிமை என்பது அண்ணல் மகாத்மா காந்தியடிகளிடம் இருந்தது. இன்னைக்கு நிறைய குழந்தைகளுக்கு, எங்க நண்பர் ஒருத்தர் வீட்டுல அந்த குழந்தை 3வது 4வது தான் படிக்குது. அது மாதிரி 2 குழந்தை அவங்க வீட்டுல இருக்கு. 4வது ஒரு குழந்தை படிக்குது, 6வது ஒரு குழந்தை படிக்குது. பிறந்த நாளுக்கு ஒரு ட்ரெஸ், பொங்கலுக்கு ஒரு ட்ரெஸ், ஸ்கூலுக்கு டெய்லி யூனிஃபார்ம் தான், எந்த வீட்டு விசேஷத்துக்கும் போறது இல்ல. பிறந்த நாளுக்கு ஒரு ட்ரெஸ், பொங்கலுக்கு ஒரு ட்ரெஸ், தீபாவளிக்கு ஒரு ட்ரெஸ், ஊர் திருவிழாவுக்கு ஒரு ட்ரெஸ், அப்புறம் வேற என்ன அவங்க வீட்டுல இருந்த கல்யாணம் ஏதாவது ட்ரெஸ், அது கூட பிரச்சனை இல்லை. ட்ரெஸ் இதை உடை எடுப்பது பிரச்சனை இல்லை. அந்த ஒரே சோழியை தான், அதே ஒரு சோழியை தான் 5 தடவை 6 தடவை 2000 ரூபாய் கொடுத்து 2000 ரூபாய் கொடுத்து 10,000 கொடுத்து எடுத்துட்டே இருக்காங்க. வேறு வேறு கலர் ஆடைகள் அணியலாம், காட்டன் உடைகளை அணியலாம். 300 ரூபாய்க்கும் கிடைக்குது, 400 ரூபாய்க்கும் கிடைக்குது. அதை நன்றாக பயன்படுத்தலாம். ஆனா 2000 ரூபாய் கொடுத்து அந்த சோழி எடுக்கிறாங்க. ஒரு வருஷம் 4 சோழி எடுக்கிறாங்க, 7000 அப்படின்னா சோழி முடிஞ்சிச்சு அந்த அப்பாவுக்கு. இது போன்ற பணங்களை விரயப்படுத்தாமல் நம் தேவைக்கான உடைகளை நம்முடைய வெளியில் செல்லும் போது நாகரிகமாக இருக்கக்கூடிய உடைகளை உடுத்த பழகுங்கள். அதை இளைஞர்களுக்கு முன்னுதாரணமாக இருந்தவர் அண்ணல் மகாத்மா காந்தியடிகள் அவர்கள். சுற்றுப்புற தூய்மை, சுற்றுப்புற தூய்மையில் அண்ணல் மகாத்மா காந்தியடிகள் அவர்கள் முழு எப்பயுமே தன்னுடைய எப்பயுமே சுத்தமா வச்சிருப்பார். ஒரு முறை ஒரு பேராசிரியர் அவர்கள் சபர்மதி ஆசிரமத்துக்கு நினைக்கிறேன் போய் காந்தியடிகளை பார்க்கறதுக்காண்டி போயிருக்கார். அப்போ ஒரு வயதான ஒரு முதியவர் அந்த ஆசிரமத்தை கூட்டிகிட்டே இருக்கார். அவர் நினைச்சார் துப்புரவு வேலை செய்யற போறார் அப்படின்னு அந்த பேராசிரியர் நினைச்சிட்டு அவர்கிட்ட போய், நான் காந்தியடிகள் அண்ணல் மகாத்மா காந்தியடிகளை பார்க்கணும் அப்படின்னு சொல்லியிருக்கார்.
காந்தியடிகள் இப்போது பார்க்க முடியாது அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதாவது அவரை 11 மணிக்கு தான் பார்க்க முடியும் காந்திஜி அப்படின்னு சொல்லியிருக்காரு. என்ன ஒரு கூட்டுல வந்து ஒரு காந்தியை பார்த்து 11 மணி காந்தின்னு எப்படி மரியாதை இல்லாம சொல்லலாம் அப்படின்னு அந்த பேராசிரியருக்கு தோணி அவருக்கு கோபம் கோபமா அவருக்கு எப்படி ஒரு பெரிய ஆளை வந்து இப்படி சொல்லலாம் அப்படின்னு சொல்லி தோணிருக்கு. 11 மணி ஆயிருக்கு. அப்போ அந்த பேராசிரியர் கேட்டிருக்காரு, உடனே காந்தியடிகள் விளக்கமெல்லாம் போட்டுட்டு இப்போது சொல்லுங்கள், என்ன சொல்ல வேண்டும் என்று சொன்னார். நான் காந்தியிடம் தான் பேச வேண்டும், நான் தான் காந்தி என்று சொன்னாராம் மகாத்மா காந்தியடிகள் அவர்கள். இப்படிப்பட்ட தலைவர்களை எல்லாம் நாம் பார்க்க முடியுதா? வருங்காலத்தில் நீங்கள் ஒரு தலைவர்களாக வரும்போது இது போன்ற முன்மாதிரிகளாக இருக்க வேண்டும். அந்த தூய்மை பணியில் ஒரு விஷயம் வந்து நான் படிக்கும்போது எனக்கு மனதை ரொம்பவுமே பாதித்தது. காந்தியடிகள் வந்து இந்த ஆசிரமம் தங்கி இருக்கும்போது அப்படியெல்லாம் இன்னைக்கு இந்த மாதிரி நிறைய கழிவறைகள்லாம் நமக்கு நிறைய வந்துருச்சு, பயன்பாடுகள்லாம் வந்துருச்சு. அப்ப அங்கெல்லாம் அப்படி கிடையாது. மடச்சட்டி அப்படின்னு சொல்லிட்டு அவங்க இருக்கிற அறைக்குள்ளே ஒரு வச்சிருப்பாங்க. அதைத்தான் தன்னுடைய கழிவுகளை அகற்றுவதற்கு அந்த இதை பயன்படுத்துவாங்க. பயன்படுத்தினதை துப்புரவுப்படுத்த அதற்கான தோட்டிகள் மாதிரிலாம் சொல்லுவாங்க. அதை துப்புரவுப்படுத்த டெய்லியுமே ஆட்கள் வருவாங்க, வந்துதான் துப்புரவுப்படுத்துவாங்க. வினோபாஜி எல்லாருக்கும் தெரியும், ஒரு ஆன்மீகவாதி. அவர் வந்து காந்தி வினோபா அவர் வந்து காந்தியடிகளிடம் ஒரு சீடனாக இருப்பதற்காக தன்னுடைய ஆசிரமத்துக்கு வரார். ஒரு நாள் அவர் மடச்சட்டியை மேல இருந்து தூக்கிட்டு கீழே வரார் வினோபாஜி. இப்ப காந்தியடிகள் பார்த்துட்டு, ஐயோ நீங்க எதுக்கு எடுத்துட்டு வரீங்க அப்படின்னு கேட்கும்போது, அதை சுத்தப்படுத்தக்கூடியவர் எனக்கு வரல, அதனால அவருக்கு பதிலாக அவருடைய மகனை இங்கு அனுப்பி வைத்திருக்கிறார். அந்த குழந்தையை வேலை செய்ய விட எனக்கு மனம் வரவில்லை, ஆனால் என்னுடைய மலச்சட்டியை நானே எடுத்து வந்து வெளியே போனேன்னு சொல்லிட்டு வினோபாஜி எடுத்துட்டு போனாராம். அப்போது காந்தியடிகள் அவர்கள் சொன்னாராம், எனக்கு சீடனாக நீங்கள் வந்தீர்கள், ஆனால் இப்போது எனக்கு நீங்கள் குருவாக இருக்கிறீர்கள் என்று சொன்னாராம் மகாத்மா காந்தியடிகள் அவர்கள். அன்றிலிருந்து அந்த மலச்சட்டியை எடுத்து செல்லும் பணியை அல்லது மகாத்மா காந்தியடிகள் அவர்களும் கஸ்தூரிபாய் அவர்களும் தான் சென்று செய்தார்களாம். இன்னைக்கு நமக்கெல்லாம் ஐயா அங்க இருந்தாலே என்ன கோழியா இதுவா இதுவா நமக்கு ஐயோ சிக்கன் மட்டன்லாம் சாப்பிடுவோம், ஆனா கோழி இருக்கிறத பார்த்தா நமக்கு இதாகாது. ஒரு கவிஞன் அழகாக, அது எந்த கவிஞன் தெரியல, ஒரு நாளும் காது வழியாக கேட்டதுதான். மலத்தை அள்ளக்கூடிய ஒரே மனப்பக்குவம் உடையவர் என்று சொன்னால் தாயாக மட்டும்தான் இருக்க முடியும். குழந்தையாக இருக்கும் போதே என்னுடைய மலத்தை அள்ளி எடுத்தவள் அன்னை, அவளுக்கு மட்டும்தான் அந்த மனப்பக்குவம் இருக்கும். ஆண்கள்லாம் அமைதியா இங்க போய் டைப்பர் போட்டு ஐயோ வச்சு போடணும் வச்சா போடணும் அதை போடணும்னு சொல்லி கொடுத்துட்டு போயிடுவாங்க. அந்த